GOAT திரைப்படம் வெளியாகி உலகெங்கிலும் இருக்க திரையரங்கில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. விஜய் ரசிகர்கள் இந்த படத்தை வந்து எப்பவும் போலே வந்து திருவிழா போல் கொண்டாடிட்டு வராங்க. அதற்கேற்றபடியே வந்து விநாயகர் சதுர்த்தி லாங் வீக்கெண்ட் வர்றதுனால இதையுமே வந்து திருவிழா போல் கொண்டாடிட்டும் வராங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த படத்தில் வில்லனாக வந்து மோகன் அவர்கள் நடித்திருக்கார். இந்த படத்தில் இவர் வந்து வில்லனா அப்படின்றதையே வந்து நம்ப முடியல. இவரே வந்து நான் தான் வில்லன், நான் தான் வந்து வில்லன், இந்த படத்தில் நான் தாங்க வில்லனாக நடிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து படம் பார்க்க வர அனைவர்கிட்டையுமே வந்து கெஞ்சி கூத்தாட வேண்டியதாக இருக்குது மோகன் அவர்கள். படம் பார்க்க வரவங்களுமே வந்து ஓ நீ தான் வில்லனா, சொல்லவே இல்லையே, தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து அந்தளவுக்கு வந்து படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் அமைஞ்சிருக்கு. நான் மோகன் அவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து காதல் ரோமியோ, காதல் நாயகனாக நடித்திருந்தார். அதன் பிறகு வந்து அவர் முகமும் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுத்தனமான முகம், குழந்தை முகம். இவர் வந்து வில்லனாக நடிக்க வந்து ஏற்ற முகம் கிடையாது. அப்படி வில்லனாகவும் நடித்தாலும் வந்து அதை பார்க்கவும் முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல. ஆனால் இந்த படத்தில் மோகனோட மற்றொரு வில்லன் இருக்கான். அவன் தான் வந்து முதல் வில்லன் போல் வந்து நடித்திருக்கான். அப்படி சைக்கோத்தனமான வில்லன் முக கேரக்டரில் முகத்தை வந்து வில்லத்தனமாக வச்சு நடித்திருக்கார். அவர் வேறு யாரும் கிடையாது, விஜய் தான். மகனாக வர விஜய் தான் வந்து இந்த படத்தில் வந்து மெயின் வில்லனே வந்து சொல்லலாம். அனைத்து நடிகர்களுமே வந்து வில்லனாக நடிக்கணும், நெகட்டிவ் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு வந்து ஆசை இருக்கும். அதை கேட்டபடி வந்து விஜய்க்கும் வந்து அதற்கு மாற்று கருத்து இல்லை. அவருக்குமே வந்து இந்த மாதிரி வில்லத்தனமான கேரக்டரில், வில்லன் கேரக்டரில் நடிக்கணும் அப்படின்றது ஆசை இருக்கும். அதை வந்து இந்த படத்தில் வந்து ரெண்டாவது முறையாக நிறைவேற்றிருக்காருன்னே வந்து சொல்லலாம். அப்படி விஜய் அவர்கள் வந்து முதல் முறையாக வில்ல கேரக்டரில் நடித்த முதல் படம் வந்து அழகிய தமிழ் மகன். இந்த படத்தில் வந்து அண்ணன் தம்பி போல் வந்து நடித்திருப்பார். இதில் ஒரு கேரக்டரை வந்து வில்லன் கேரக்டராக நடித்திருப்பார். அதன் பிறகு அந்த படம் வந்து சரியாக போகலை. அதன் பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்பொழுது வில்லனாக வந்து கோட் படத்துலையும் வந்து நடிச்சிருக்கார். அப்பாவை பழிவாங்கும் கேரக்டரில் மகன் வந்து வில்லத்தனமாக நடித்திருக்கார். தற்பொழுது தான் வர படங்களில் வந்து டபுள் ஆக்டிங் இருந்தால் எப்படியும் ஒரு கேரக்டர் வந்து வில்லன் கேரக்டர் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம் போல். அந்த அளவுக்கு வந்து படம் இருக்குது. படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்து ரசிக்க முடியாத தான் இருக்குது. 3 மணி நேரம்னாலும் வந்து அது என்டர்டெயின்மெண்ட் ஆக இருக்கும்படி தான் இருக்குது. வெங்கட் பிரபு எப்படி சொன்னாலும் அது கேட்டபடி இந்த படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் சினிமா யூடியூப் சேனல் பார்க்கும். நன்றி, வணக்கம்.